இருந்து ஏமால கை வச்சா காலி என்ற பாடலை கேட்டுவிட்டு மீண்டும் நிகழ்ச்சிக்குள் இணைந்திருக்கின்றோம். இது உங்கள் தாமரை எஃப்எத்தின் அதிரடி ஆட்டம் நிகழ்ச்சியுடன்.
ஆம், இனிய பாடல் ஒன்றை பார்த்து விட்டு வந்திருக்கின்றோம். ஏமன் திரைப்படத்திலிருந்து அதிரடியான பாடலாக இருக்கின்றது. சூப்பர் ஹிட்டான பாடலாக இருந்தது. எங்களுடைய இளைஞர்களும் மட்டுமல்ல, எங்களுடைய கலையகத்திலும் கூட குத்தாட்டம் போடுறதுக்கு எங்களுடைய ரேகா அவர்கள் கடுமை சந்தோஷத்தில் குத்தாட்டம் போட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லை, எங்களுடைய கலையத்தில் இருக்க உறுப்பினர்களும் வேலை சக எங்கள் தோழர்களும் கூட குத்தாட்டத்தில் மிகவும் குந்து குதூகலமாக இருந்தாங்க ஜோஜனா.
ஓ, எமன் பட பாட்டை போட்டாலே ஓடி வந்துட்டாங்க இங்க.
ஆமாம் ஆமாம். அடுத்த பாடலை பற்றி கூறுங்கள் பார்ப்போம்.
ஓ, அடுத்த பா படம் என்னன்னு சொன்னா திருடா திருடி படத்திலிருந்து
ஆம், திரு
ராசா ராசா மன்மத ராசா என்ற பாட்டுக்கு நாங்க கேட்க போறோம்.
ஆம் கேட்க போகின்றோம். அது இந்த படத்தின் இசையமைப்பாளரையும் கொஞ்சம் பற்றி கூறலாம் நினைக்கின்ற நீங்கள்
திருடா திருடி திரைப்படத்தின் இயக்குனராக சுப்பிரமணியம் சிவாவும்
இசையமைப்பாளரையும் கூறுங்கள்.
இசையமைப்பாளராக தினாவும்.
ஆம், தினா இருக்கின்றார். அது மட்டுமில்லை, திருடா திரு திரைப்படத்தில் திரைப்படத்தில் கூட மிகவும் சுவாரஸ்யமான நடிப்புகள் வெளி காட்டப்பட்டது. திருடா திருடி திரைப்படத்தில் இருந்த பாடல்களும் மிக சுவாரஸ்யமாக இருந்த மன்மதராசா பாடல் என்றாலே எல்லாருக்கும் முதல் ரிங்டோனாக போனில் போட்டு கொண்டிருந்தார்கள். அவருடைய தனுஷனுடைய சூப்பர் ஹிட் திரைப்படமாக இருந்தது தான் திருடா திருடி திரைப்படமாக இருந்தது. திருடா திருடி திரைப்படத்தை பற்றி நீ உங்களுக்கு மிகவும் சுவாரஸ்யமாக கூறித்தான் ஆக வேண்டும். திருடா திருடி திரைப்படத்தில் மிகவும் காதலில் மிக சுவாரஸ்யமாக வெளிக்காட்டியிருந்தார்கள். திரு திரைப்படத்தில் மிகவும் சுறுசுறுப்பான அதிரடியான ஜோக்குகளையும் வெளிக்காட்டி இருந்தார்கள். அந்த பாடலை பார்த்து பார்த்து விட்டு வரலாம் ஜோஜினா.
யா மன்மதராசா, தனியா எங்குது ரோசா, கொஞ்சம் சேர்த்துக்க ராசா. மன்மதராசா மன்மதராசா, அண்ணி மனசா கிள்ளாதே, கண்ணுல லேசா கண்ணுல லேசா, என்ன கணக்கு பண்ணாதே. என் பச்சை உடம்புல உச்சி நரம்புல கிச்சு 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 முட்டாதே, என் ஒத்த உசுருல முத்து கொலுசுல ஒண்ண வச்சு வச்சு பூட்டாதே. மன்மதராசா, யா மன்மதராசா.
ஹே மன்மத ராசா மன்மத ராசா, உன்னை முழுசா தின்னானே, கண்ணுல லேசா கண்ணுல லேசா இத்து பிடிச்சு நின்னானே, உன் பச்சை உடம்புல.
உச்சி நரம்புல இச்சி இச்சி இச்சு வச்சானே, உன் கொத்த உசுருல முத்து கொலுசுல என்ன வச்சு வச்சு தச்சானே. மன்மதராசா மன்மதராசா. என்ன குறைய வச்சு உன்ன நிறைய வச்சு சும்மா அலைய வச்சியே வச்சியே வச்சியே.
ரத்தா ஓரைய வச்சு முத்தா சிறைய வச்சு எல்லாம் புரிய வச்சியே வச்சியே வச்சியே.
ஏ வாயோடு வாயா இனிக்க வச்ச என்ன முந்தானையோடு முடிச்சு வச்ச.
பாயோடு பாயா விரிச்சு வச்சே உன்ன பாவத்தை போல மறைச்சி வச்சே.
ஏ அழகெல்லாம் உனக்குள்ள தங்க வச்ச, புது அழகெல்லாம் உனக்குள்ள தங்க வச்ச, அடி அதுக்குள்ள என்ன நீ எங்க வச்ச?
ராசா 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 மன்மத ராசா, லேசா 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 ஆகுது லேசா.
ஐ ராசா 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 மன்மத ராசா, லேசா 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 ஆகுது லேசா. ஏய் தன்னா ஏய் நன்னா ஏய் நன்னா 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 தன்னா ஏய் தன்னா ஏய் தன்னா நன்னா நன்னா. நெஞ்ச உருக வச்சு கொஞ்சம் பருக வச்சு என்ன கருக வச்சியே வச்சியே வச்சியே.
ஆவந்தி சாரிய வச்சு தெரிய வச்சு என்ன காலைய வச்சியே வச்சியே வச்சியே.
ஏ காஜாத பாலா தெரிய வச்ச என்ன கந்தகம் போல எரிய வச்ச.
காத்தாடி நீதான் அனுபவிச்ச என்ன கூத்தாடி போல அலங்கரிச்ச.
ஏ இரவெல்லாம் எனக்குன்னு ஒதுக்கி வச்ச, இரவெல்லாம் எனக்குன்னு ஒதுக்கி வச்ச, என் உலகத்தை அதுக்குள்ள பதுக்கி வச்ச.
ராசா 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 மன்மத ராசா, லேசா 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 ஆகுது லேசா.
ஐ ராசா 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 மன்மத ராசா, லேசா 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 ஆகுது லேசா.
மன்மத ராசா மன்மத ராசா, கண்ணி மரசா கிள்ளாதே.
கண்ணுல லேசா கண்ணுல லேசா பித்து பிடிச்சு நின்னானே,
என் பச்சை உடம்புல உச்சி நரம்புல கிச்சு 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 கூட்டாதே.
உன் ஒத்த உசுருல முத்து கொலுசுல என்ன வச்சு வச்சு தச்சானே.
மன்மதராசா
முதுராசா.
மன்மதராசா மன்மதராசா, கண்ணி மனச கிள்ளாதே, கண்ணுல லேசா கண்ணுல லேசா. என்ன கணக்கு பண்ணேண்டா?
திருடா திருடி படத்திலிருந்து பாடலை கேட்டுவிட்டு மீண்டும் நிகழ்ச்சிக்குள் இணைந்திருக்கிறோம். இது உங்கள் தாமரை எஃப்எத்தின் அதிரடி ஆட்டம் நிகழ்ச்சியுடன்.
ஆம், அட்டகாசமான பாடலை பாட்டு விட்டு வந்திருக்கின்றோம். திருடா திருடி திரைப்படத்திலிருந்து சும்மா சட்டப்படியான பாடலை பாட்டு விட்டு வந்திருக்கின்றோம். எங்களுடைய கலையகத்திலும் கூட மிகவும் சுவாரஸ்யமான நடிப்புகளிலும் நடி நடனங்களை போட்டிருந்த குத்தாட்டங்களை போட்டிருந்தார்கள். அது மட்டுமல்ல, அவருடைய இந்த படத்தை பற்றி கூற வேண்டும் என்றால் தனுஷின் மிக அட்டகாசமான ஆடலாகியும் பாடலையும் வெளிக்காட்டியிருந்தது இந்த படத்தில். தொடர்ந்தும் நீங்கள் ஜோஜனா இந்த படத்தை பற்றி என்ன கூறுகின்றீர்கள்? திருடா திரு திரைப்படத்தை பற்றி.
திருடா திருடி படத்தை கூடணும்னா தனுஷ் நடிச்சிருந்ததால தனுஷுடைய ரசிகர்கள் கூட தானே.
ஆமாம் ஆமாம், அது உண்மைதான். திருடா திருடி திரைப்படத்திற்கு பிறகு மிகவும் கூடுதலான திரைப்படத்தை தனுஷ் அவர்கள் நடித்திருந்தார்கள். அதைத் தொடர்ந்து நாங்கள் அடுத்த படத்தை பார்த்து பார்க்கலாம் பார்ப்போம்.
அடுத்த படமாக துப்பாக்கி படம்.
ஆம், துப்பாக்கி படத்தை பற்றி செல்ல போனால் விஜயின் நடிப்பில் வந்ததுதான் துப்பாக்கி படம். சுவாரஸ்யமான நடிப்புகளை வெளியானதுதான் துப்பாக்கி படம். அந்த படத்தின் பாடலை பற்றி கூறுங்கள். பாடலாக வந்து பாடலாக இருக்கின்றது கூகுள் கூகுள் என்ற பாடல் இருக்கின்றது. இசையமைப்பாளராக வந்து
இசையமைப்பாளராக ஹாரிஸ் ஜெயராஜ், இயக்குனராக முருகதாஸ்
முருகதாஸ் இருக்கின்றார். மிகவும் கூகுள் கூகுள் திரைப்படத்திலிருந்து அருமையான பாடல் ஒன்றை பார்த்து விட்டு வருவோம்.
பாடலை தொடர்ந்து மீண்டும் நிகழ்ச்சிக்குள் இணைவோம்.
Roll it up, hey Jay. Uh-huh. This is for V J.
Google Google பண்ணி பார்த்தேன் உலகத்தில் இவன் போல ஒரு கிறுக்கனும் பிறந்ததில்ல. யாஹூ யாஹூ பண்ணி பார்த்தும் இவனை போல எந்த கிரகத்திலும் இன்னொருத்தன் கிடைக்கவில்லை. நான் கேட்டேன் கேட்டா வாட்ச பார்த்து ஓகே சொன்னானே. ஷாப்பிங் கேட்டா eBay dot கூட்டி போனானே, மூவி கேட்டேன் யூடியூப் போட்டு பக்கம் தந்தானே. பாவமா நிக்கிறான், ஊரைய விக்கிறான். Meet my, meet my boyfriend, my smart and sexy boyfriend. Meet my, meet my boyfriend, my smart and sexy boyfriend.
Hey, Google Google பண்ணி பார்த்தேன் உலகத்தில் இவ போல இங்க இன்னொருத்தி பிறந்ததில்ல. ஐயாஹு யாஹு பண்ணி பார்த்தும் இவள போல எந்த கிரகத்திலும் இன்னொருத்தி கிடைக்கவில்லை. இவ டேட்டிங்காக டின்னர் போன ஸ்டார்டர் நான் தானே, ஷாப்பிங் போக கூட்டி போன ட்ராலி நான் தானே, மூவி போன சோக சீனில் கர்ஷிப் நான் தானே. பார்க்கதான் இப்படி ஆளுதான் அப்படி. Meet my, meet my girlfriend, my hot and spicy girlfriend. Meet my, meet my girlfriend, so hot and spicy girlfriend. Hey join me guys, it's intro time. இவ யாருன்னு சொல்லுற கேட்டுக்க. பஞ்சுன்னு நினைச்சா பஞ்சுன்னு கொடுப்பா, மூஞ்சில ஹெல்மெட் மாட்டிக்க. Hey sugar free, hey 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 sugar free பேச்சுல இனிப்பு இருக்கு, இவ ஃபேட் ஃப்ரீ உடம்புல கொழுப்பு இருக்கு. சிரிப்புல சுண்டல கோபத்தில் டிராகுல அழகுக்கு இவ தான் formula formula.
Hey, come on girls, இது intro time. இவன் யாருன்னு இப்ப சொல்லுடா. ஒரு ஹேண்ட்ஷேக் செஞ்சிரு பொண்ணுங்க வந்தா ஸ்வாங்கன்னு பரப்பான் புல்லட்டா. மிலிட்டரி கட்டில ஸ்டைல் இருக்கும், ஒரு மில்லிமீட்டர் சைஸ்ல சிரிப்பு இருக்கும். ஆல்மோஸ்ட் ஆறடி ஊரில் யாரடி இவன் போல் இவன் போல் கடி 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 கடி. Mm, meet my, meet my boyfriend, my smart and sexy. Mm. Meet my, meet my boyfriend, my smart and sexy. Mm.
In the house.
D J on the floor.
என் ஃபேஸ்புக் ஃப்ரெண்ட்ஸ் யார் யாருன்னு கேட்டுக்கொள்ள மாட்டானே. என் ஸ்டேட்டஸ் மாத்த சொல்லி என்ன தொல்லை செய்ய மாட்டானே. கிட்ட வந்து நான் பேசும்போது ட்விட்டருக்குள்ள மூழ்கிடுவான். எச்சின ஸ்வீட்டா கன்னத்தில் தந்த நச்சுன்னு ட்வீட்டா போட்டுடுவான். ரொமான்ஸ் கொஞ்சம், த்ரில்லர் கொஞ்சம், காத்தில் கொஞ்சம், நெஞ்சம் நெஞ்சம்.
அவ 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 இவ அவ செல்போன் ரெண்டிலும் கால் இருக்கும், பேக்கப் பாய் ஃப்ரெண்ட்ஸ் நாலு இருக்கும். நெஞ்சில ஜலசிய விதைச்சிடுவா, என் வயிற்றுக்கு ஜலசில் கொடுத்திடுவா. பொண்ணுங்க நம்பரை போனில பார்த்தா சத்தம் இல்லாம தூக்கிடுவா. ஓர கண்ணால சைட்டடிச்சாலும் நோக்கு வர்மத்தில் தாக்கிடுவா. அளவா குடிப்பா, அழகா குடிப்பா, இதய துடிப்பா துடிப்பா துடிப்பா. Meet my meet my girlfriend, my hot and spicy girlfriend. Oh, meet my meet my girlfriend, my hot and spicy girlfriend.
Google Google பண்ணி பார்த்தேன் உலகத்தில் இவன் போல ஒரு கிறுக்கனும் பிறந்ததில்லை.
ஐயாஹு யாஹு பண்ணி பார்த்தும் இவள போல எந்த கிரகத்திலும் இன்னொருத்தி
பார்த்து ஓகே சொன்னானே. ஷாப்பிங் கிட்டாரி பக்கம் கூட்டி போனானே.
மூவி போன சோக சீரில் கோச்சிப் நான் தானே. பார்க்கதான் இப்படி ஆளுதான் அப்படி.
Oh, meet my, meet my boyfriend, my smart and sexy boyfriend.
Meet my, meet my girlfriend, my hot and spicy girlfriend.
Uh, uh, uh. Yeah, yeah, yeah. Uh, uh, uh. Yeah, yeah, yeah.
தொடர்ந்தும் இணைந்திருக்கின்றீர்கள் triple W dot Tamarai F M dot com இனூடாக இணைந்திருக்கின்றீர்கள். இது தற்பொழுது நேரம் நான்கு மணி பதினைந்து நிமிடம். நாங்கள் நான்கு முப்பது மணி வரைக்கும் உங்களுடைய உங்களிடத்தில் இணைந்திருப்போம் அதிரடி ஆட்டத்தினூடாக. விஜயின் அதிரடியான பாடலை பார்த்து வந்திருக்கின்ற கூகுள் கூகுள் திரு பாடலை துப்பாக்கி திரைப்படத்திலிருந்து விஜயின் ரசிகர்களுக்கு மிகவும் பிடித்த பாடலாக இருக்கின்றது. அதை பற்றி நீங்கள் என்ன கூறுவீர்கள் ஜோஜனா? விஜயை பற்றி கொஞ்சம் கூறுங்கள் நீங்கள்.
விஜயபதி கூறணுமெண்டா நஜிமுத்.